ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் Periyava தொடர்பான பல அனுபவங்களை நம்ம கேட்டுருக்கோம். Periyava தொடர்பான அனுபவங்கள் இன்னும் எத்தனை வரும், இன்னும் எத்தனை வருஷத்துக்கு போகும், எதுவுமே சொல்ல முடியாது. அத்தனை அனுபவங்கள். Periyava ஒரு ஊருக்கு போனாலே, ஒரு திருச்சியோ கும்பகோணமோ ஏதான ஒரு ஊருக்கு போனாலே அங்கே நடக்கிற அற்புதங்கள் அதெல்லாம் கேட்டோம் அப்படின்னா மெய் சிலிர்க்கும். அது இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு அனுபவத்தோட சொந்தக்காரர் ஒரு பேர் பார்த்த சாரதின்னு பேர். பெரிய பாக்கியவான். மகா பெரியவாளுடைய அருள் ஒருத்தருக்கு கிடைக்கிறது, இந்த மகானுடைய கடைக்கண் பார்வை இன்றைக்கும் ஒருத்தர் மேலே விழுந்துருக்கு அப்படின்னா அவர்லாம் எத்தனை புண்ணியம் செய்தவராக இருக்கணும், எத்தனை புண்ணியம் பண்ணியிருக்கணும். நமது இந்து மதத்தில் மட்டும்தான் இந்த கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது முற்பிறவியில் நாம் செய்த நல்வினைகளும் தீவினைகளும் இந்த பிறவியில் நமக்கு திரும்ப கிடைக்கிறது. நாம் புண்ணியம் செஞ்சிருந்தோம் இதற்கு முந்தைய பிறவிகள் அப்படின்னா இந்த பிறவியில் கடவுளோட அருள், குருவோட அருள் எல்லாம் கிடைச்சி நம்ம நல்லா இருப்போம். முந்தைய பிறவியில் நம்ம பாவம் செஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த பாவத்திற்கு உண்டான தண்டனைகள் இந்த பிறவியில் நமக்கு கிடைக்கும். என்ன தண்டனை? ஒரு பள்ளிக்கூடத்தில், நான் சொல்கிற பள்ளிக்கூடம் அந்த காலத்து பள்ளிக்கூடம், ஒரு பையன் தப்பு பண்ணுறான் அப்படின்னா வாத்தியார் அடிப்பார்.
ஒரு ஒரு வாத்தியாரும் ஒரு குச்சி வச்சிருப்பார். அந்த மாதிரி அடித்து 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 தான் பையன் வளர்ந்துருக்கான். ஒரு தப்பு செய்யக்கூடாது, நம்ம இந்த தவறே புரியக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எப்படி பசங்களுக்கு அந்த காலத்தில் வந்ததுன்னா, வாத்தியார்கள் டீச்சர்ஸ் ரொம்ப கண்டிப்பாக இருந்தா, கராராக இருந்தா. நான் சொல்றேன், இந்த கர்மாங்கிறது எப்படி அப்படின்னா, இது போல தண்டனை இல்லை. இதெல்லாம் டீச்சர்லாம் வாத்தியார்கள்லாம் உடனுக்குடன் பையங்களை திருத்துறதுக்காக பண்ணுறது. இதற்கு முந்தைய பிறவிகளில் நம்ம யாருக்கான ஏதான ஒரு கெடுதல், ஒரு தீவினை ஏதான நம்ம இழைத்திருந்தோம் என்றால் அது இப்போ கிடைக்கிறது பலன். இன்னொன்று நம்ம பார்க்கலாம், இந்த பிறவியில் நாம் செய்கிற நல்லதுக்கான பலன் உடனே கிடைக்கிறது, கெட்டதுக்கான தண்டனையும் உடனே கிடைக்கிறது. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவர் பேர் என்ன சொன்னேன், பார்த்தசாரதின்னு பேர். இவர் எந்த ஊர் அப்படின்னா திருச்சிக்கு பக்கத்தில் லால்குடி. லால்குடி ரொம்ப அருமையான ஊர் லால்குடி. இந்த லால்குடியில் ஒரு நிலச்சுவான் தான், அவரோட பையன் பார்த்தசாரதி. இவ அப்பா வந்து பெரிய நிலச்சுவான் தான், லேண்ட்லார்டு. அன்றைக்கெல்லாம் பார்த்தேன்னா கிராமங்கள்லாம் ஊர்களில் பார்த்தேன் அப்படின்னா லேண்ட்லார்டு அப்படிம்பா. ஜமீன்கிறது இன்னும் கொஞ்சம் மேலே, ஜமீன்தார் அப்படிம்பா. நிலச்சுவான்தார், மிராசுதார், லேண்ட்லார்டு எப்படிலாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா அவளுக்கு நிறைய ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் நிலம் இருக்கும். அவள் வீடு பெரிய பண்ணை வீடு மாதிரி இருக்கும், வேலை செய்கிறவ நிறைய பேர் இருப்பாள். அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம், பண்ணை அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் ஒரு குடும்பம், நல்ல குடும்பம். அதில் பிறந்தவர் பார்த்தசாரதி. இந்த பார்த்தசாரதியோட குடும்பமே மகாபெரியவாளுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்ற குடும்பம். அதான் ஒரு கொடுப்பனை, அதான் பூர்வ ஜென்ம கர்மாங்கிறது. இந்த குடும்பத்தில் வந்த அத்தனை பேருமே Periyava ளை ஒரு நடமாடும் தெய்வமாக வணங்கி வந்தவர்கள். இந்த பார்த்தசாரதி ஆரம்பத்தில் ஸ்கூல் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு, திருச்சியில் முடிச்சுட்டு, மெட்ராஸ்லாம் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு, எல்லாம் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அவர் வக்கீலார். இவர் படித்தது சட்டத்துக்கு படிச்சிருக்கார், வக்கீலார். சில காலம் வக்கீலாக இருந்தார். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் நீதிபதியானார். பொதுவாக ஒரு உத்தியோகத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நாம் நினச்சபடி எதுவும் பண்ண முடியாது, உண்டா இல்லையா? ஒரு உத்தியோகத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு அரசாங்க உத்தியோகமோ, ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் உத்தியோகமோ, ரயில்வேலையோ ஏதோ ஒரு உத்தியோகத்தில் இருக்கேள் அப்படின்னா திடீர்னு வந்து உங்களோட ஒய்ஃப் சொல்கிற, நாளைக்கு இந்த கோவிலில் விசேஷம், நம்ம போயிட்டு வரணும், ஒரு நாள் லீவ் போடுங்க அப்படின்னா போட முடியுமா? போட முடியாது.
கம்பெனி லீவு அப்படின்னா லீவுக்கு முதல்ல அப்ளை பண்ணணும், அன்னைக்கு லீவு நமக்கு கொடுக்கணும், கிராண்ட் பண்ணணும். ஏதான முக்கியமான இன்ஸ்பெக்ஷன் இருக்குது, ஆஃபீஸில் ஏற்கனவே 4 பேர் லீவில் இருக்கா, நீ லீவில் போகக்கூடாது அப்படிலாம் சொல்லி இருக்க வச்சுருவா. லீவு சுலபமாக கிடைக்காது. அதனால் என்ன அப்படின்னா, ஒரு உத்தியோகத்தில் இருந்தோம் அப்படின்னா நாம் நினச்சது போல் நடந்துக்க முடியாது. ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகணுமா, வீட்டில் கூப்பிட்ற அன்னைக்கு நம்மளால் போக முடியாது. கிராமத்தில் ஒரு திருவிழா நடக்கிறது, நம்மால் போக முடியுமா? போக முடியாது. நிறைய பார்த்துருக்கோம், நம்மளாம் அனுபவப்பட்டிருக்கோம். அப்போ அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு என்ன மனசில் இருக்கும் தெரியுமா? நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு நம்ம நிறைய சேவைகள் சர்வீஸ் பண்ணணும், நிறைய கோவில் கோவிலாக போகணும், நிறைய நல்ல காரியம் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆஃபீஸ்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற அன்னைக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப்கள் எல்லாம் கூடி ஒரு சால்வை போட்டு, ஒரு மோதிரத்தை போட்டு, ஒரு கவரில் ஏதோ பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சுன்னா அன்னிலேருந்து நம்ம ஃப்ரீ பேர்டு, ஒன்றும் கிடையாது. நமக்கு எந்த விதமான நிபந்தனை எதுவும் கிடையாது, நமக்கு கண்டிஷனே கிடையாது. நம்ம கார்த்தால 5:30 மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா 6:30 மணிக்கு எந்திரிக்கலாம், மத்தியானம் படுத்துக்கலாம். வேலை இல்லாமல் இருந்தோம்னா எத்தனையோ சௌகரியங்கள். என்ன நினைக்கிறா பல பேர் அப்படின்னா, ஒரு கோவில் போகிறது, பல திருத்தலங்களை தரிசனம் பண்ணுறதெல்லாம் இந்த ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு தான் எல்லாம் வச்சுக்கிறா. இதெல்லாம் இப்போ தான் ஒரு 40-50 வருஷமாக தான் இப்போ தான் இதெல்லாம். இதுக்கான காரணம் நம்ம பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா அது பெரிய ப்ராசஸாக போயிட்டே இருக்கும், அந்த காரணம் போயிட்டு இருக்கும். ஏன்னா அப்போ இருந்த ஜெனரேஷன் அவள் பணத்தை எதிர்பார்க்கலை, இப்போ இருக்கிற ஜெனரேஷன் பணத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கிறது. இப்போ பணம் இல்லை அப்படின்னா மனுஷனுக்கு மதிப்பே கிடையாது. அந்த காலத்தில் ஒருத்தருக்கு பணம் இல்லை அப்படின்னா அது ஒன்றும் பெருசாக நினைக்க மாட்டா. யாரோ ஒருத்தர் 5 ரூபா 10 ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணுவா, எல்லாம் பார்க்குறோம். இந்த பார்த்த சாரதி லேண்ட்லார்ட், இவர் வந்து நீதிபதி. இவருக்கும் மனசில் இதே போல் ஆசை இருந்தது இல்லையா? என்ன ஆசை? நிறைய மகாபிரியோளுக்கு கைங்கரியம் பண்ணணும். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.